இந்த ஒரு டப்பால தான் எல்லாம் வச்சுருக்கீங்களா? என்ன இதுக்கெல்லாம் கோழிகள்லாம் வந்துட போகுது? எல்லாமே வந்துருமா? கோழிக்கும் கொடுத்துருவீங்களா? ஆ, ஆடெல்லாம் வந்துட போகுதுடா சீக்கிரம். திருட்டுத்தனமாக கொடுக்குறவங்க மிட்டுப்பட்டு இல்லாத நேரத்தில். அம்மிக்கு பறக்குது பாரு தூசி. இது ஒரே ஐட்டம் தானண்ணா? அந்த இது மக்காச்சோளமெல்லாம்
இது எல்லாமே இருக்கு.
எல்லாமே இதுலேயே இருக்கா?
இல்லடா,
தனி தனியாக வச்சுருக்கீங்களா?
அந்த மாவு கொஞ்சம்
அம்மி உள்ளே போயிடலாமே, வராதீங்க. மக்கா குருணையா.
போதும்.
ஆனால் கோழிக்கெல்லாம் போட்டால் கட்டுப்படி ஆகாது.
ரொம்ப கம்மியாக தான் கொடுக்கணும்.
கோழி சாப்பிட்டுக்குமா? அங்கேயே சாப்பிடுது பாரு. இதை தான் சொன்னியா பருத்தி கொட்டுன்னு?